Hello friends, எல்லோருமே எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் 360 Tamil இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ Niva Bupa Reassure 2.0, அதே மாதிரி Reassure 3.0, இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு மருத்துவ காப்பீடு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணுங்கள். அதேமாதிரி ரெண்டு பிளானுமே வந்து Reassure 2.0னா அதில் பெஸ்ட்டான பிளான் வந்து டைட்டானியம் தான். அதே மாதிரி 3.0ல் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான வேரியன்ட் பார்த்தீங்கன்னா பிளாக் தான். ஸோ அந்த ரெண்டு பெஸ்ட்டான வேரியண்ட்டை தான் நம்ம கம்பேர் பண்ணுறோம். ஸோ மற்ற வேரியண்ட்டும் வந்து ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்காது, ப்ரீமியமும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்காது. ஸோ பெஸ்ட்டான வேரியண்ட் வந்து கம்பேர் பண்ணுறோம். இப்போ பாலிசி இருக்க வயது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பிளானுமே வந்து ஆல்மோஸ்ட் சேம் தான். காப்பீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2.0ல் வந்து அதிகபட்சம் 1 கோடி வரைக்கும் பாலிசி எடுக்க முடியும். உங்களுக்கு Niva Bupa Reassure 3.0ல் வந்து உங்களுக்கு காப்பீடுக்கு இடம் இல்லை, ஏன்னா அது அன்லிமிட்டெட் சம்மர் ஷூட் தான் தராங்க. அடுத்து ரூம் ரெண்ட் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளானுமே வந்து எனி ரூமுக்கு தந்துடுறாங்க. ஸோ ரூம் ரெண்ட் லிமிட்டை பற்றி நம்ம பயப்பட தேவையில்லை. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய வீடியோ வந்து தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ப்ரீ அண்ட் போஸ்ட் ஹாஸ்பிட்டலேஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளானுமே வந்து 60 நாள் 180 நாள் கவரேஜ் வந்து தராங்க. அடுத்து நோ கிளைம் போனஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2.0ல் வந்து அதிகபட்சம் வந்து 1000%, அதாவது 10 மடங்கு வரைக்கும் போனஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு Niva Bupa Reassure 3.0ல் வந்து போனஸே தேவை கிடையாது, ஏன்னா இது வந்து அன்லிமிட்டெட் சம்மர் ஷூட் தரக்கூடிய ஒரு பாலிசி. ரீஸ்டோர் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் அதே தான். Reassure 3.0ல் வந்து உங்களுக்கு அன்லிமிட்டெட் சம்மர் ஷூட் இருக்கனால ரீஸ்டோரே தேவையில்லை. உங்களுக்கு 2.0ல் வந்து அன்லிமிட்டெட் தான், ஆனால் காப்பீடு தொகை வரைக்கும் ரீஸ்டோர் ஆகிட்டுருக்கும். ஸோ நீங்கள் அதிகமாக கவரேஜ் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து ரீஸ்டோர் வந்து அதிகமாக ரீஸ்டோர் ஆகும். அடுத்து முன்பே இருக்கும் நோய்கள் PED அப்படிம்போம், அதுக்கான வெயிட்டிங் பீரியடை பொறுத்த வரைக்கும் 2.0ல் வந்து 36 மாதம் வெயிட்டிங் பீரியட். ஆனால் ப்ரெஷர் சுகருக்கு மட்டும் 31 நாளில் கவரேஜ் வந்து பெற்றுக்க முடியும். உங்களுக்கு 3.0ல் பொறுத்த வரைக்கும் 36 மாதம் தான் வெயிட்டிங் பீரியடு. ஆனால் இதை வந்து 24 மாதம் இல்லை 12 மாதமாக கூட கம்மி பண்ணிக்க முடியும். அதே மாதிரி 145 வியாதிகளுக்கு வந்து 31 நாள்லேயே வந்து கவரேஜ் வந்து பெற்றுக்க முடியும். அந்த 145 வியாதிகளுக்கான லிஸ்ட்டை வந்து பின்னாடி பார்க்கலாம். இதுதான் வந்து அந்த 145 வியாதிகள், கிட்டத்தட்ட இந்த வியாதிகள் தான். ஸோ இதை வந்து பொறுமையாக பாருங்கள். ஸோ இதில் ஏதாவது ஒரு வியாதி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து டே 1 கவரேஜை வந்து 3.0ல் வந்து ஈஸியாக பெற்றுக்க முடியும்.
அடுத்து அறுவை சிகிச்சை, அதாவது kidney stone, hernia, joint replacement, ENT, cataract, piles, ulcer இந்த மாதிரி சர்ஜரிக்கு வந்து உங்களுக்கு வந்து 2.0ல் வந்து 2 வருஷம் வெயிட்டிங் பீரியடு, 3.0லேயும் 2 வருஷம் வெயிட்டிங் பீரியடு தான். ஆனால் அதை வந்து ஒரு வருஷமாக நம்ம கம்மி பண்ணிக்கிற வசதியும் இருக்குது. அடுத்து ரெண்டு பிளானுமே வந்து பேரியாட்ரிக் சர்ஜரிக்கு வந்து கவரேஜ் வந்து கிடையாது. அடுத்து கண்புரை சிகிச்சைக்கான வரம்பு வந்து ரெண்டு பிளானுமே வந்து லிமிட் வந்து கொடுக்கல. அடுத்து ஹெல்த் செக்கப் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளானுமே வந்து குறிப்பிட்ட டெஸ்ட்டை வந்து நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து கேஷ்லெஸ் முறையில் வந்து நம்ம கிளைம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஆம்புலன்ஸ் வசதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளானுமே வந்து நிபந்தனை எதுவும் கிடையாது. ஆக்சுவல் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணிக்கலாம், இல்லைனா காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து ஆகாய ஆம்புலன்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு முறை வந்து 2 லட்சம் வந்து 2.0ல் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். 3.0ல் வந்து 5 லட்ச ரூபா கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து ஆயுஷ் ட்ரீட்மெண்ட், அதாவது சித்தா, யுனானி, ஆயுர்வேதம் அது சம்மந்தமான ட்ரீட்மெண்ட் வந்து ரெண்டு பிளானுமே வந்து காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல 3.0ல் காப்பீடு தொகை அப்படிங்கிறது வந்து அன்லிமிட்டெட் காப்பீடு தொகை தான். அடுத்து ரோபோட்டிக் சர்ஜரி, கீமோதெரப்பி இந்த மாதிரி மாடர்ன் ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளானுமே வந்து காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து ஹோம் கேர் ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 3.0ல் மட்டும்தான் கவரேஜ் இருக்குது. அது வந்து காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து நான் medical items, gloves, mask, sanitiser அதுக்கான கவரேஜ் வந்து ரெண்டு பிளானுமே வந்து ரைடர் மூலமாக 240 ஐட்டம்ஸ் வந்து கவரேஜ் வந்து பெற்றுக்க முடியும். அடுத்து டே கேர் கவரேஜை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளானுமே வந்து கவரேஜ் வந்து இருக்குது. அடுத்து டொமிசிலரி ஹாஸ்பிட்டலேஷன், அதாவது பேஷண்ட்டோட ஹெல்த் வந்து ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்கு நிலமை இல்லை, இல்லை ஹாஸ்பிட்டலில் பெட் இல்லை, இந்த கண்டிஷன்ஸில் வந்து வீட்டிலேருந்தே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதுக்கான டொமிசிலரி ஹாஸ்பிட்டலேஷன் கவரேஜ் வந்து ரெண்டு பிளானுமே வந்து காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்க முடியும். அடுத்து உறுப்பு தான நன்கொடையாளர் செலவு, ஆர்கான் டோனர் எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளானுமே வந்து காப்பீடு தொகை வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம்.
அடுத்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 2.0 பொறுத்த வரைக்கும் விபத்து காப்பீடு வந்து இதில் எடுத்துக்கலாம். அதாவது பர்சனல் ஆக்சிடென்ட் வந்து சேர்த்து எடுத்துக்க முடியும். அடுத்து ஆப்ஷனல் டிடக்டபிள் மூலமாக ப்ரீமியத்தை வந்து கம்மி பண்ணிக்க முடியும். அதாவது டிடக்டபிள் அப்படின்னாலே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்ம கையிலேருந்து போடுவோம், மீதி அமௌண்ட் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து கிளைம் பண்ணுற மாதிரி. அடுத்து டயர் நெட்ஒர்க்கில் மட்டும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பாலிசி எடுத்தோம்னா ப்ரீமியம் வந்து கம்மியாகும். அடுத்து லாக் the clock, நீங்கள் எந்த ஏஜில் என்ட்ரு ஆகுறோ அதே ஏஜ் வந்து லாக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்கள் ஏஜ் மாறினாலும் நீங்கள் என்ட்ரான அந்த ஏஜுக்கு மட்டும் உள்ள ப்ரீமியத்தை வந்து கட்டுவீங்க. அதாவது கிளைம் பண்ணுற வரைக்கும் இந்த லாக் the clock வந்து ஒர்க் ஆகும். Niva Bupa reassure 3.0 பொறுத்த வரைக்கும் கேஷ்பேக் அப்படிங்கிற அந்த ரைடர் மூலமாக ப்ரீமியம் வந்து கேரண்டீடாக 5% ஒவ்வொரு வருஷமும் கிடச்சிக்கிட்டு இருக்கும். அடுத்து Niva Bupa 1 அப்படிங்கிற ஒரு புதுமையான ரைடர் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரைடர் எடுத்தோம் அப்படின்னா கிளைமில் வந்து ப்ரியாரிட்டி சர்வீஸ் கொடுப்பாங்களாம். ஸோ இப்போது உதாரணத்துக்கு வந்து நார்மல் பாலிசி எடுத்தவங்களுக்கு வந்து அந்த அப்ரூவலாக 2 ஹவர் ஆகுது அப்படின்னா இவங்களுக்கு வந்து 1 ஹவர்லேயே வந்து அப்ரூவல் வந்து வந்துடும். ஸோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி optional deductible, tier network, lock the clock இதெல்லாம் பழைய 2.0ல் உள்ள மாதிரி சேம் இதுலேயும் இருக்குது. அடுத்து வந்து ஹெட்ஸ்அப் அப்படிங்கிற ஒரு புது ரைடர் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எடுத்தோம் அப்படின்னா 16% ப்ரீமியம் வந்து கம்மியாகும். இந்த ரைடர் எப்படின்னா இப்போது நார்மல் ஹாஸ்பிட்டலேஷன் அப்படின்னா 48 மணி நேரத்துக்கு முன்னாடி Niva Bupa அவங்களுக்கு சொல்லி அவங்க சொல்கிற அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். எமர்ஜென்சி அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துட்டு 24 மணி நேரத்துக்குள்ளே Niva Bupaவுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். இது இல்லாமல் நம்ம இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்றோம் அப்படின்னா கோ பேமெண்ட் வந்து 20% வந்து வரும். அடுத்து வெல் கன்சல்ட், வெளி நோயாளி அவுட் பேஷண்ட்கான கவரேஜ் வந்து நம்ம எடுத்துக்க முடியும் இந்த பாலிசியில். அடுத்து வந்து உலகம் முழுவதும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி அந்த ரைடரும் இதில் இருக்குது. அடுத்து ப்ரீமியம் பார்க்கலாம். 35 வயசு உள்ள 2 பெரியவர்கள், 2 குழந்தைகள், சென்னையில் இருக்கவங்களுக்கான ப்ரீமியம் வந்து பார்க்கலாம். சென்னையில் இருக்காங்க அப்படின்னா Reassure 2.0ல் டைட்டானியம் வேரியன்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா 1 கோடிக்கு பாலிசிக்கு வந்து 51,000 வரும். Niva Bupa reassure 3.0 பொறுத்த வரைக்கும் 1 கோடி பாலிசிலாம் இல்லை. ஏன்னா இது வந்து அன்லிமிட்டெட் சம்மர்ஷூட் இருக்கனால அன்லிமிட்டெட் கவரேஜ் எடுக்கிறோம் அப்படின்னா 39,000 வரும். ஸோ ப்ரீமியம் வைஸ் பார்க்கும்போது 3.0ல் வந்து ப்ரீமியம் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதே மாதிரி அன்லிமிட்டெட் கவரேஜும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு டே 1 கவரேஜ் வந்து நிறையா வியாதிகள் கிடைக்கிது. ஸோ அதனால் 2.0வோட 3.0 வந்து பெட்ரு. ஆனால் நீங்கள் ப்ரீமியம் பார்க்குறீங்க, எனக்கு வந்து ஒரு 5 லட்சம் 10 லட்சம் போதும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அப்போ வேணுமா Reassure 2.0 வந்து எடுக்கலாம். மற்றபடி எனக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 3.0 தான் பெஸ்ட்டாக இருக்குது.
உங்கள் கருத்துக்கள் ஆலோசனை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த பிளான், அதாவது 2.0 3.0 இதில் எது பெஸ்ட்டாக இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காப்பீடு எடுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.